Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷனுங்க. அதனால இன்னைக்கு யூனிஃபார்ம் இல்லை. பார்த்தீங்கன்னா கலர் ட்ரெஸ் போட சொல்லியிருக்காங்க. மேடம் வந்து ஒரு சின்ன டயலாகும் பேசுகிறாங்க, கடைசியில் பேசி காட்ட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கெட் ரெடி வித் மீ பார்த்துடலாம். நல்லா இருக்கா? ம், என்னடி கொட்டாவி எடுத்துட்டு இருக்க? சிரிக்காத. ஓ, வளையல் போட்டுருவோமா? வளையல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு குட்டியை போடுறேன். காட்டுங்க, காட்டிருங்க. இதான் கம்மல்ங்க. பிங்க் கலர்ல ஹார்ட் ஷேப் வந்து வச்சு போட்டிருக்கேன். ஜடா பார்த்தீங்கன்னா ரெட்டை ஜடா தாங்க போட போறோம். ஒன்று போடவா ரெண்டு போடவா? மூணா? ரெட்டை ஜடை போட்டுருவோம். பவுடர் போடுவோமா? பார்ப்போம். அழகாயிட்டாங்க. பொட்டு வச்சிருவோமா? ம், பொட்டு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டேஷ்லர் வந்து ஐலைனர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ஆட்டினீங்கன்னா தப்பு தப்பா வரும், பரவாயில்லையா? நல்லா இருக்கா? ம், சரி, வேற என்ன மேக்கப் பண்ணணும்? லிப்ஸ்டிக் உங்க மிஸ் திட்டுவாங்க. லிப்ஸ்டிக் போட்டுருவோமா மேடம்? லிப்ஸ்டிக் இதுவும் பார்த்தீங்கன்னா டேஷ்லர்ல தான் ஒரு ஷேடு போட்டுருவோம். மைக் நம்ம கதைக்கிறது அதில் தான் கேட்கும். ம், கட்டு. பார்த்தீங்கன்னா ஷேடு உங்களுக்கு தெரியுதா? Butterfly clip. ம், இதை வச்சிருவோமா? நெத்தி சுட்டி. இதான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் லுக்கு. லைட்டாக வந்து சந்தனம் மேடா. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் டேக்கு நான் சில்ட்ரன்ஸ் டேக்கு நான் சொல்லி கொடுத்தது எங்கள் பாப்பா சொல்ல போறேன். சொல்லுமோ இங்கே சத்தமா இரு. சரி, நான் புது செருப்பு வாங்கி தரேன், சரியா? ம், சொல்லி தந்த கரெக்டாக சொல்லிடுவீங்களே? ம், சத்தமாக சொல்லணும். பை. ஆ.
இந்திய பாரதி, இந்திய தமிழ் பாரதி, முறுக்கு நீசை பாரதி, கருத்து கூடை பாரதி, பாரதி பாட்டு பாடும், பாரதம் போச்ச வாழுவோம்.
ம், இது மிஸ்ஸு கேட்டால் கரெக்டாக சொல்லிடணும், சரியா? ம், பாய்.